காட்சியகப்படுத்துதல் என்கின்ற இந்த ஒரு நல்ல நிகழ்வை இன்றைக்கு நமது மாவட்ட மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பாக மிக சிறப்பான முறையிலே, குறிப்பாக நான் படித்த பள்ளியிலே இந்த விழா நடைபெறுகிறது என்கின்ற அந்த பெருமையோடு உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சீரிய முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் ராஜ்குமார் அவர்களுக்கும் செந்தில் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அண்ணன் மணிமாறன் அவர்களுக்கும் நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற பாரதிதாசன் அவர்களுக்கும் Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய மாநில தலைவர், எனது பாசத்திற்குரிய அண்ணன், எங்களுடைய குடும்ப உறுப்பினர் அண்ணன் வாகை சந்திரசேகர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மாநில செயலாளர் பாசத்துக்கு அண்ணன் வண்ணை அரங்கநாதன் அவர்களே, மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சிங்காரவேலன், செந்தில்குமார், வெங்கடேஸ்வரன், இளஞ்செழியன், ஜார்ஜ், கிருஷ்ணவேணி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சரஸ்வதி, கண்ணன், குருமூர்த்தி, கோபிநாத், ஜெயபிரகாஷ், ஆரோக்கியராஜா அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்ட மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், குறிப்பாக இன்றைக்கு வருகை தந்து இந்த விழாவினுடைய கதாநாயகர் கதாநாயகிகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்துக்குரிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். குறிப்பாக கலைஞருடைய வசனம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது என்பதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவருடைய இருபத்தி ரெண்டு வயசுல கோயம்புத்தூர் ஜூபிட்டர் பிலிம்ஸ்க்கு அன்றைக்கு அவர் எழுதிய அந்த ராஜகுமாரியிலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த பயணம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பொன்னர் சங்கர் வரைக்கும் அந்த திரைக்காக அவர் எழுதிய அந்த எழுத்தோவியம் எல்லாம் பார்க்கும் பொழுது ஏறத்தாழ அது அறுபத்தைந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ப திரைப்படத்திற்கு மேல் அவர் வந்து திரைக்கதை வசனம் எழுதியிருக்கிறார் என்று சொல்லும்போது அது சாதாரண விஷயம், அது ஒரு பெரிய சாதனை. இதை சொல்வதற்கு காரணம், திரைக்கதை ஒரு பக்கம் ஒரு திரைப்படத்திற்காக எழுதி கொண்டிருக்கின்ற அதே வேளையில் தான் மக்களுக்காக போராடினார், முதலமைச்சராக பணியாற்றினார், அங்கே இருக்கின்ற ஒரு அமைச்சராக பணியாற்றினார், பிறகு எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றினார். இப்படி தன்னுடைய சமுதாய பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அந்த திரைப்படத்திற்கான அந்த திரைக்கதைகள்லாம் எழுதியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய நூற்றாண்டை போரா பா பாராட்டுகின்ற விதமாக இன்றைக்கு யாரை நாம் அழைத்திருக்கிறோம் என்று சொன்னால், முத்தமிழர் கலைஞருடைய இதயத்தில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்த, அவரிடம் அந்த அளவுக்கு அளவாகி பேசக்கூடிய அனைத்து சுதந்திரத்தையும் பெற்றிருக்கின்ற நம்முடைய அண்ணன் வாகை சந்திரசேகர் அவர்களை அழைத்தால்தான் அது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் என்பதற்காகத்தான் அழைத்திருக்கின்றோம். ஏதோ திரைப்படத்திற்கு முத்தமிழர் கலைஞர் கதை வசனம் எழுதுறாருன்னா ஏதோ திரைக்கதைக்காக எழுதுறது மட்டுமல்ல, சமுதாய சீர்திருத்தங்களை அதை எப்படி நம்ம வசனத்தில் நம்ம கொண்டு செல்லலாம், பெண்களுடைய உரிமையை பற்றி நாம் எப்படி எழுதலாம், பகுத்தறிவு சிந்தனை எப்படி கொண்டு போகலாம், அண்ணாவின் கொள்கையெல்லாம் அவர்கள் எப்படியெல்லாம் பதிக்கலாம் என்கின்ற பார்த்து பார்த்து அதை தீட்டக்கூடியவராக விளங்கியவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய திரைப்படத்தை சார்ந்து சில வசனங்கள் தான் நம்ம பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய அண்ணன் வாகை சந்திரசேகரன் அவர்கள் பேசிய அந்த வசனம் என்பது முத்தமிழர் கலைஞருடைய வசனத்திற்கு கூடுதலாக மெருகேற்றுகின்ற விதமாக அந்த உணர்ச்சியோடு அவர் பேசிய அந்த பேச்செல்லாம் பார்த்துறாங்க. உள்ளபடியே எங்களை அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. இது எங்களுக்கான படமாக மட்டுமல்ல, பாடமாகவும் அதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய அந்த வசனத்தை, அவருடைய கவிதையை ஒப்புவிக்க இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாணவ செல்வங்கள், உங்களுடைய படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு கலைஞர் வாழ்ந்து மறைந்து நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்றார், அந்த காலத்திலே அவர் எப்படிப்பட்ட முற்போக்கு சிந்தனையெல்லாம் தன்னுடைய திரைப்பட வசனத்தில் அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் தனியாக தனியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இதில் கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும், குறிப்பாக உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கின்ற அந்த பள்ளியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த இடத்தை வழங்கியிருக்கின்ற, நான் படித்த இந்த பள்ளியை இந்த நிகழ்ச்சிக்காக வழங்கியிருக்கின்ற இந்த நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், எங்களுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.